வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம் அல்லது ஊற வைத்தும் சாப்பிடலாம். நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் ஊட்டச்சத்துக்கள் நமக்கு விரைவாக உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகள் நமக்கு விரைவாக கிடைக்கும். ஏன் நம்ம தோலை நீக்கிட்டு சாப்பிடணும்னு கேட்டிங்க அப்படின்னா, அதோடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கலாம். அதனால் முழுமையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்காமலும் போகலாம். ஸோ அந்த மாதிரி ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பை தோலை நீக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது ஊற வைத்த பாதாம் பருப்பு என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் எப்போதுமே சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்கணும். ரத்த வெள்ளையணுக்கள், ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கணும். இப்போ ரத்தத்தில் வெள்ளையணுக்கள் குறையும் போது இம்யூன் பவர் வந்து நமக்கு குறையும். ரத்தத்தில் சிகப்பணுக்கள் குறைஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். ஏன்னா சிகப்பணுக்கள் குறையும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைய ஆரம்பிக்கும் போது ஹீமோகுளோபின் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து சரியாக கொண்டு செல்லாது. இதனால் நமக்கு மயக்கம், கவனமின்மை, உடல் சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றல், வாந்தி போன்ற அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் ஏற்படும். இதை க்யூர் பண்ணணும்னா இரும்புச்சத்து நம்ம வளமான அளவில் எடுத்துக்கணும். ஸோ நம்ம பாதாம் பருப்பையோ அல்லது ஊற வைத்த பாதாம் பருப்பையோ எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து நமக்கு கிடைக்கும் பொழுது ரத்த சிகப்பணுக்களில் கரெக்டான லெவலில் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமும் கரெக்டான லெவலில், ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் அனிமியாவுக்கான அந்த அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளுமே நமக்கு வந்து சுத்திகரிக்கப்படும். சருமம் பொலிவு பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சருமத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளிப்புற சூழலிருந்து பாதுகாக்கக்கூடியது நம்மளுடைய மேல்புற தோல் தான். ஸோ பாதாம் பருப்புகளில் நம்மளுடைய தோலுக்கு, சருமத்திற்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள் எல்லாமே அதிகமாகவே இருக்குது. இப்போ இது வந்து தோலுக்கு நமக்கு அதிக பளபளப்பை வந்து கொடுக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து ஊற வைத்த பாதாம் பருப்பையோ இல்லை சாதாரண பாதாம் பருப்பையோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து உள்ளிருந்து நம்மளுடைய சருமத்தை வந்து அழகாக மாற்றும். கோலோஜன் உற்பத்தியை நம்மளோட சருமத்தில் மேம்படுத்துறதால எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளுமே ஏற்படாமல் இயற்கையாகவே ஒரு பொலிவு வந்து நம்மளுடைய சருமத்துக்கு கிடைக்கும். உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது ஊற வைத்த பாதாம் பருப்பு. ஸோ பாதாம் பருப்புகளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கு.
பாதாம் பருப்பு அதிகளவு உண்பவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிகளவு ஆற்றலை வந்து பாதாம் பருப்பு கொடுக்கும். ஸோ எனர்ஜியை வந்து பார்த்தோம்னா பாதாம் பருப்பு நமக்கு கொடுக்கும். இப்போ உங்களுடைய உடல் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, வீக்காக இருக்கீங்க, நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய உடலை வந்து நீங்கள் வலுப்படுத்திக்கிறதுக்கு, நரம்புகள், எலும்புகள், தசைகள் அத்தனையுமே வலுப்படுத்திக்கிறதுக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு வந்து எடுத்துக்கலாம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட், அது ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் அதிகமாக ஏற்படும். ஸோ நம்ம வந்து கொழுப்பு சத்து அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரிலாம் உணவுகளை சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம பாதாம் பருப்புகளை நம்மளுடைய உடலுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் பருப்பு வந்து நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியதுக்கான நல்ல கொழுப்புகளை மட்டுமே கொடுத்து கெட்ட கொழுப்புகளை நமக்கு வந்து பார்த்தோம்னா உடல்ல இருந்து வெளியேற்றிடும். ஸோ இப்போ நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படுவதால் உங்களுக்கு ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பு சார்ந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கெட்ட கொலஸ்ட்ரால்ஸ் வந்து பாதாம் பருப்பு குறைச்சிட்டு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டுமே நமக்கு வந்து கொடுக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்ந்து போவதற்கு பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையுமே நம்ம அதிகம் உண்ணும்போது மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். குறிப்பாக இந்த பானிபூரி, மசாலா உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு மோசமானவை. பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் அதிகம் உண்ணும்போது வயிறு, குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே உங்களுக்கு நீங்கும். பாதாம் பருப்பு உங்களுடைய உணவுகள் செரிமானத்திற்கு துணை புரியும். ஸோ அந்த உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்குமே ஹெல்ப் பண்ணும். இதனால் குடல்களில் வந்து உங்களுக்கு கழிவுகள் தங்கி விடுவதால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணப்படும். அதாவது குடல்களில் நமக்கு மலம் வந்து இறுகி போகக்கூடிய பிரச்சனையை வந்து சரி பண்ணிவிட்டு எளிமையாகவே மலத்தை வந்து வெளியேற்றக்கூடியதற்கான அந்த நார்சத்தை வந்து நமக்கு பாதாம் பருப்பு தான் வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் பாதாம் பருப்பு அப்படியே சாப்பிட்டாலும் ஊற வைத்து சாப்பிட்டாலுமே மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு வந்து சரியாயிடும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைவதற்கு பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தினமும் நம்ம 5 பாதாம் பருப்புகள் நம்ம சாப்பிடும் போதே நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் பயனே நம்மளுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு பாதாம் பருப்பு குறைய வச்சிரும். அதே போல் உடல் பருமனுக்கு அதிகமாக காரணமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலுமே நமக்கு குறைய வச்சிரும். உடல் பருமனையுமே கூடாமல் பாதாம் பருப்பு பார்த்துக்கொள்ளும். பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் வந்து அதிகம் இல்லாதால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் பட்னி கிடக்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு அப்பப்போ நீங்கள் உணவிற்கிடையே ஸ்நாக்ஸ் மாதிரி சில பாதாம் பருப்புகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நார்சத்து தேவையில்லாமல் உங்களுடைய உடலை தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை எல்லாம் குறைத்து உங்களுக்கு வேண்டிய உடல் எடையை, கட்டுக்கோப்பான உடல் எடையை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையும் குறைச்சிக்கலாம். உடலில் படிந்திருக்கக்கூடிய தொப்பை, இந்த மாதிரி தேவையில்லாத அமைப்பையுமே நம்ம வந்து குறைத்து கொண்டு ஸ்ட்ராங்காக நமக்கு வேண்டிய வலுவான உடல் அமைப்போடு இருக்கலாம். முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் வந்து இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது பலருடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அந்த மாதிரி ஆசையை வந்து நமக்கு நிறைவேற வைக்காது. இனி நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்குறதுக்கு 5 பாதாம் பருப்புகளே போதும். ஸோ பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளிருந்து சருமத்தை வந்து சுருக்கங்களை மறைய வச்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உடல் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவோடவும் உங்களுக்கு இருக்கும். அந்த முதுமையான தோற்றம், வறட்சியான சருமம், சுருங்கிய தோல் அமைப்பு, முக சுருக்கங்கள் இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. முகம் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பளபளப்பாக மாற ஆரம்பிக்கும். மூளையை பலப்படுத்தக்கூடியது பாதாம் பருப்பு. வயசானதுக்கப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோயை வராமல் தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது. அப்படின்றதால இதை இளம் வயதிலிருந்தே நம்ம முறையாக சாப்பிட்டு பழகணும். அப்போ முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்டினைன் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும். இது புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு வந்து பெரிதும் உதவிகரமாக இருக்கிறதால ஸோ நம்ம வந்து எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சுறுசுறுப்பான நம்மளுடைய மூளை இயங்க ஆரம்பிக்கும். மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும், மூளை செல்களும் புதுப்பிக்கப்படும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காரணம், பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்குது. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்குகிறது. மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போயிடும். ஸோ உங்களுக்கு தலைமுடி கொட்டுறது, முடி இளம் வயசில் நரைச்சி போகிறது, இளம் வயசுலேயே பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, முடி வந்து பொலிவு இழந்து காணப்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஊட்டச்சத்தை வந்து உங்களுடைய முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே ஊற வைத்த பாதாம் பருப்பு கொடுத்து முடியை வந்து வலுப்படுத்துறதால உங்களுக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து கிடைக்கும். ஸோ இதுக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்குமே நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே நீக்குவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பும் நம்மளால் சாதாரணமாக சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பும் துணை புரியும். ஸோ அதனால் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி நிறைய நோய்களை குணப்படுத்தி கொண்டு நலமாக வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் பாதாம் பருப்பையும் சாப்பிடுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.